மாதம் ஒரு முறை வெறும் வயிற்றில் இந்த ஒரு மூலிகை ஜூஸை குடிச்சா குடல் புற்றுநோய் வராது. புற்றுநோயை தடுக்கிறதுல குடல் சுத்தம் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அந்த காலத்துல மாதத்துக்கு ஒரு தடவை விளக்கெண்ணையை குடிச்சு நச்சுக்களை வெளியேற்றினாங்க. அதனால குடல் உறுப்புகள் ஆரோக்கியமாகவும் ஆற்றல் மிக்கதாகவும் இருந்தது. ஆனா இன்னைக்கு நாட்கள்ல குடல்களை நச்சு தேங்கி அதிகப்படியான ப்ரீ ரேடிக்கல்ஸை உற்பத்தி பண்ணுது. இது சாதாரண செல்களை தாக்கி புற்றுநோயை வரவழைக்குது. இதுக்கு ரொம்ப முக்கிய காரணம்னா நம்ம சாப்பிடக்கூடிய கண்ட ரசாயன மற்றும் இன்ஸ்டன்டான ஃபுட்ஸ் தாங்க. இதை நீங்க அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னாவே புற்றுநோய், அப்பெண்டிஸ் இந்த மாதிரியான நோய்களை தடுக்கலாம். அதை எப்படி நீக்கிறது, அதை பற்றி தாங்க இந்த வீடியோ. கற்றாழை. கற்றாழை மிகச்சிறந்த பண்புகள் கொண்ட அற்புதமான மூலிகைன்னு சித்தர்கள் சொல்றாங்க. இதை சாப்பிடக்கூடிய முறை வந்து ரொம்ப முக்கியமானது. அதனுடைய இலையை கிழிச்சு உள்ள இருக்கக்கூடிய ஜெல்லை அப்படியே சாப்பிடக்கூடாது. அதோடைய பச்சை நிறம் போக நல்லா கழுவிட்டு அப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். கற்றாழையை பயன்படுத்தி எப்படி உங்க உடலை குளுமைப்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஜூஸை மாதத்துக்கு ஒரு தடவைன்னு நீங்க தொடர்ந்து ஒரு வாரம் குடிச்சா உங்களுடைய குடல்கள் வந்து நல்லா செயல்படும். இந்த காலத்துல அதிகமா பயமுறுத்தக்கூடிய புற்றுநோய் உங்களை அண்டாது. கற்றாழை மற்றும் தேன். கற்றாழை ஒரு டேபிள் ஸ்பூன், தேன் ஒரு டேபிள் ஸ்பூன், நீர் ஹாஃப் கப். செய்முறை மற்றும் குடிக்கும் முறை. கற்றாழை ஜெல்லை நல்லா கழுவி அது கூட தண்ணீரையும் தேனையும் கலந்து மிக்சியில் நல்லா அடிச்சுக்கோங்க. இதை வெறும் வயிற்றில் ஏழு நாட்கள் குடிக்கணும். கற்றாழை மற்றும் ஆரஞ்சு ஜூஸ். இது நச்சுக்களை ரொம்ப சுத்தமாக வெளியேற்றுது. அதோட அதில் இருக்கக்கூடிய டயட்டிக் நார்ச்சத்துக்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய பாதிப்படைஞ்ச செல்களை நிவாரணம் கொடுக்குது. இதுக்கு தேவையானது கற்றாழை இரண்டு டேபிள் ஸ்பூன், ஆரஞ்சு ஜூஸ் ஒரு கப். செய்முறை மற்றும் குடிக்கும் முறை. இது ரெண்டையுமே மிக்சியில் போட்டு வடிகட்டாமல் அப்படியே குடிக்கணும். வெறும் வயிற்றில் எட்டுலேருந்து பத்து நாட்கள் குடிக்கணும். கற்றாழை மற்றும் மாம்பழம். இந்த கலவையில் இருக்கக்கூடிய அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் குடல்களை தங்கி இருக்கக்கூடிய ப்ரீ ரேடிக்கல்ஸ் அழிச்சு புற்றுநோய் வராமல் காக்குது. இதுக்கு தேவையான பொருட்கள் கற்றாழை இரண்டு டேபிள் ஸ்பூன், மாம்பழம் ஒன்று, தண்ணீர் ஒரு கப், இஞ்சி ஒரு டீஸ்பூன். செய்முறை மற்றும் குடிக்கும் முறை. மாம்பழத்துடைய சதைப்பகுதியை எடுத்து அதோட கற்றாழை ஜெல்லையும் தண்ணியும் சேர்த்து விருப்பம் இருந்தால் இஞ்சி கலந்து மிக்சியில் அடிங்க. அப்புறமா வெறும் வயிற்றில் பதினஞ்சு நாள் குடிக்கணும். இப்படி செஞ்சால் பாதிப்பட்ட குடல்களும் பலம் பெற்று புதுசாய் வேலை செய்யும். கற்றாழை, அன்னாச்சி மற்றும் வெள்ளரிக்காய். இதுக்கு தேவையானது அன்னாச்சி மூன்று துண்டு, வெள்ளரிக்காய் அரை, கற்றாழை மூன்று டேபிள் ஸ்பூன், தண்ணீர் ஒரு கப். செய்முறை மற்றும் குடிக்கும் முறை. முதல்ல அன்னாசி வெள்ளரிக்காய் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அப்புறம் அதோட கற்றாழையும் தண்ணியும் கலந்து நல்லா அரைக்கணும். இந்த ஜூஸை ஏழு நாட்கள் வெறும் வயிற்றில் குடிக்கணும். குறிப்பு: எந்த பழக்கத்தையுமே ஆரம்பிச்சுட்டு அப்புறம் சோம்பேறித்தனத்தால் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய முழு பலனும் கிடைக்காது. ஸோ இங்கே சொல்லியிருக்கக்கூடிய ஜூஸில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி வெறும் ஒன்று ரெண்டு நாட்கள் நிறுத்திடாமல் தொடர்ந்து ஒரு வாரம் யூஸ் பண்ணி அதனுடைய பலனை பாருங்கள். மாதம் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சிங்கனாலே போதும், உங்கள் உடம்புடைய ஆரோக்கியம் உங்களுடைய கையில்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.